உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சத்தான VEGETABLE CHILLAS. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். 2 தக்காளி எடுத்துக்க போகிறோம். அதை நல்லா ஃபைன் சாப் பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்ப சத்தானது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப அத்தனை வெஜிடபிள்ஸும் சேர்ந்துருது. பெரியவங்களுக்கும் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான சத்தும் கிடச்சிரும். அடுத்தது கேபேஜ். இந்த கேபேஜை ஃபைன் சாப் பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபிக்கு நாம் எல்லாத்தையுமே ஃபைன் சாப் தான் பண்ணணும். பெருசு பெருசாக நறுக்கினா இது சூட் ஆகாது. ஸோ எல்லாத்தையுமே ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஆல் இன் ஒன்னுன்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து one for all, one recipe for all, எல்லாருக்கும் இது சூட் ஆகும். இப்போ அடுத்தது பெரிய வெங்காயம் 1, அதையும் ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். ஸோ நாம் டிஃப்ரெண்ட்டாக மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியாகவும் ட்ரை பண்ணணும் இல்லையா? ஸோ உங்களுடைய அனைவருடைய ஆரோக்கியமும் இந்த மாதிரி ரெசிபிஸ் கொடுத்துட்டோம்னா அவங்க நாள் முழுக்க அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த அவசியம் இந்த மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. அடுத்தது ஒரு கேரட், அதை தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இதையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சாச்சு. ஸோ 3-4 ஐட்டம்ஸ் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம் வெஜிடபிள்ஸை. அடுத்தது 4 பச்சை மிளகாய், அதையும் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நிறைய கொத்தமல்லி, அதை நல்லா வாஷ் பண்ணி மண் போக எடுத்து அதையும் ஃபைன் சாப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இதிலெல்லாம் விட்டமின் அப்படியே கண்ணுக்கு தேவையான அத்தனை விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ விட்டமின்ஸ்லாம் வந்து மேட்ச்லெஸ் இல்லையா? ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து நாம் கேபேஜை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த தக்காளியை இதில், கேரட்டை இதில் ஆட் பண்ணிவிடுவோம். தக்காளியை அப்புறம் மட்டும் கேரட் ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் நாம் டைரெக்டாக கொடுத்து சாப்பிட சொன்னால் யாராவது சாப்பிடுவாங்களா? ஸோ இது மாதிரி வெங்காயம் அதையும் போட்டுப்போம். அடுத்தது தக்காளி. பசங்கள்கிட்ட போய் இந்த காய் சாப்பிடுப்பா அந்த காய் சாப்பிடுப்பா இவ்வளோ கம்மியாக சாப்பிட்றியேன்னு கெஞ்சவே வேண்டாம். இதெல்லாம் கொடுத்தோன்னா ஆசைப்பட்டு நல்லா சாப்பிடுவாங்க. அடுத்தது கொத்தமல்லியும் ஆட் பண்ணிப்போம். ஸோ அத்தனை சத்தும் கிடச்சிருது பாருங்கள். All in one, one for all, ரெண்டையுமே நம்ம வச்சுக்கலாம். அத்தனை சத்துகளும் ஒன்றில் இருக்குது. ஒரு ரெசிபி எல்லாருக்கும் சூட் ஆகும். அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா கரிச்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். டயபெட்டிஸ்லாம் காலையில் இட்லி தான் சாப்பிட்ருப்பாங்க, ஏன் சுகர் ஏறுதுன்னு தெரியலையே அப்படிம்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் 1 spoon chilli flakes. So diabetic patients எல்லாம் இதை தைரியமாக சாப்பிட்லாங்க, ஒன்றுமே ஆகாது. ஏன்னா எல்லா விதத்துலேயும் சூட்டபிள் பாருங்கள். ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லேயும் சத்து இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லாமே அனைத்து ஐட்டம்ஸும் நியூட்ரிஷியஸ், லீவிங் நத்திங் அப்படின்னு சொல்லலாம் நம்ம இதை. ஸோ இப்போ சோயா சாஸை ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதையும் போடுவோம். It will add to the taste. So இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நாம் ஒரு கொஞ்சம் எல்லாத்தையும் கையால் கலந்து விட்டுடுவோம். இது எல்லாத்தையும் எல்லா வெஜிடபிள்ஸையும் கையில் கலந்து விட்டுடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்துட்டு இத்தனை ஒரு வெஜிடபிள்ஸ் சேர்ந்ததுனாலே நமக்கு டயர்ட்னஸ்ஸுங்கிறதே இருக்காது. அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓடி ஆடி பசங்க விளையாடணும், விளையாடி படிக்கணும்ல. அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா they will be very brisk. ரொம்ப ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டு. அதே மாதிரி வயசானவங்களுக்கு அப்பா இதை சாப்பிட்டாலே வயிற்றை நல்லா ஃபில்லப் ஆன மாதிரி இருக்குது, நல்ல எனர்ஜி கிடச்ச மாதிரி இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம லேடிஸ்க்கு எத்தனை வேலை செய்ய வேண்டியது இருக்குது, நமக்கும் நல்ல தெம்பாக இருக்கும். ஸோ அடுத்தது 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதையும் இந்த பாத்திரத்தில் நாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதையும் ஆட் பண்ணிடுறேன். அடுத்தது 1 ஸ்பூன் காரப்பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணிப்போம். இதை நாம் கெட்டியாக அழுத்தி பிசைஞ்சு கலக்கணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, இதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டதுனால அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டுரும். ஸோ நாம் வந்து ஒரு அரைக்கரண்டி தண்ணி விட்டாலே ஓரளவுக்கு தேவையாக போகிறோம். இன்கேஸ் தேவையாக இருந்ததுன்னா ஒரு கரண்டி தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க இதை. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து என்ன சாப்பிட்றதுன்னு திணறுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை பண்ணி கொடுத்து அவங்க ரொம்ப தெம்பாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, கண்ட்ரோல்டாகவும் இருக்கும், சுகர் கண்ட்ரோல்டாக இருக்கும். Few drops of lemon add பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு தவா எடுத்துப்போம். மினிமம் ஆயில் பார்த்தீங்களா எத்தனை விடுறேன்ட்டு, ஒரு 1/4 ஸ்பூன் கூட வராதுங்க. இதுலேயே ஒரு சில்லா ரெடி பண்ணிடலாம். ஸோ அடுத்தது இது பெரிய தவாவாக இருக்கிறதால ஒரு 4 வந்து ஒரே டயத்தில் பண்ணுவேன் நான். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் மோல்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு தவா சூடாகாத பொழுது plastic mould is okay. ஆனால் சூடான தவானா நீங்கள் மெட்டாலிக்கில் மோல்டு வாங்கி வச்சுக்கோங்க. நான் 2 தவா சைட் பை சைடு யூஸ் பண்ணி சூடாகாத தவாவில் இது போல் மோல்டை வச்சு பண்ணி முடிச்சிருவேன். So it will take minimum time. ரொம்ப கம்மியான குறைவான நேரம் தாங்க எடுக்குது. பாருங்கள், இதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்றவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? பிரமாதம் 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 அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டில் அவங்களுக்கு கொடுத்த உடனே எப்படி தான் இப்படியெல்லாம் செய்கிறீங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்லிவிட்டு, இன்னும் அந்த சில பசங்களுக்கு, நம்ம தெரிஞ்ச பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுமே அதான் சொல்கிறாங்க, ஆண்டி ரொம்ப பிரமாதமாக இருக்கே அப்படின்னு. ஸோ எல்லாரும் பாராட்டின ஒரு ரெசிபிங்க இது. அவசியம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. இது போல் வச்சுட்டு இதை எடுக்கும்பொழுது என்ன ஷேப் பாருங்கள். இது வந்துட்டு கிறிஸ்பியாக மாறும். அப்படியே அந்த சிம்மிலையும் கொஞ்சம் மேலே, ஹைக்கு கொஞ்சம் கீழே வச்சு எடுக்கும்பொழுது இது ஓரளவுக்கு நல்ல வெந்தது தெரியும். அப்போ நாம் இன்னொரு சைடு டேர்ன் பண்ணி விடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. பாருங்கள், அந்த கலர், அந்த கண்டென்ட், அந்த லுக்கு எல்லாமே பிரமாதமாக இருக்குது. Very delicious, very healthy and very tasty also. Superb ரெசிபிங்க இதெல்லாம். உங்களோடெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வாழற வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ மற்றவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களும் செஞ்சு பார்த்து எல்லாரும் ஹெல்த்தியாக எல்லாரும் ஒரு ஹாப்பியாக இருக்கணுங்கிறது தான் லைஃபோட ஒரு எய்மாக இருக்கணும். இங்கே பாருங்கள், திருப்பி விட்டால் அந்த கிறிஸ்பினஸ் அந்த ஒரு இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மட்டுமே ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறத விட இந்த சொசைட்டியே நல்லா இருக்கட்டும், இந்த சொசைட்டியே ஹெல்த்தியாக இருக்கட்டும். So thank you, thank you.